அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. Welcome back to Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பலனடையட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹத்தால நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்க்காக ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய துவாக்களை வேகத்தில் அல்லாஹத்தால கபூலாக்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள் இதுதான், நம்மளுடைய பிரச்சனைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி இந்த ஒரு துவாவை நம்ம கேட்கும்போது அல்லாஹத்தாலா நம்மளுடைய நியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய நோக்கத்தை நமக்கு நிறைவேற்றி தருவான். ரொம்ப ரொம்ப இலகுவான துவா, நிறைய பேர் பலனடைஞ்ச துவாக்களை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹத்தால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, துவா மறுக்காமல் அல்லாஹத்தாலா கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்கரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சில தேவைகள் இருக்கும் இல்லையா? நமக்கு இந்த விஷயம் நடந்தே தீரணும், என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரணும், நான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செஞ்சிட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்கு அல்லாஹத்தாலா அவங்களுடைய துவாக்களை அவங்களுடைய தேவைகளை உடனே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு முக்கியமான, அதுவும் இந்த இரண்டு நேரங்களில் இன்ஷா அல்லாஹ் இதை அதிகமாக ஓதுங்க. என்ன துவா, எப்போ ஓதணும், எப்படி எந்த முறையில் ஓதணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மொதல் விஷயம், இந்த இரண்டு நேரத்தில் நீங்கள் அதிகமாக ஓதுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இரண்டு நேரமே ஃபஜரும் அசரும் தான். இந்த ஃபஜர் நேரத்துலேயே அசர் நேரத்துலேயே இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரிய நேரத்தில் அவ்வள் வக்தில் பாங்கு சொன்ன உடனே உங்களுடைய தொழுகையை நீங்கள் நிறைவேற்றணும். முதல்ல நீயத்தை வச்சு துவாவை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டு என்னுடைய தேவை நிறைவேறிருக்குன்னு சொல்லி பல பேர் பலரும் வந்து அவங்களுடைய பலனை தெரிவிச்சிருக்காங்க. நம்மளுடைய கஷ்டத்தை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அவனுடைய உதவினால் அதிலிருந்து மீளணும் அப்படின்னு சொல்லி அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. ஓதுறதை விட, அதாவது நிறைய துவாக்கள் ஓதுவோம், நிறைய சூறாக்கள் ஓதுவோம், இப்படி நிறைய அமல்களை வந்து நம்ம டைம் எடுத்து ஓதுறதை விட ஒரே துவா, அதை மட்டுமே அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி நம்ம காரியங்களை அடையணும் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம நீயத்து எப்படி இருக்கோ அதுக்கு பொருந்தியவாறு நீங்கள் வந்து நம்மளுடைய துவாக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதை வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக ஓதணும். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு 4 துவாவை சொல்கிறேன். அதிலிருந்து ஒரு துவாவாவது உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு துவாவாக இருக்கும். அந்த துவாவை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்து ஓதிக்கிட்டே வாங்க. அதிகமாக கமெண்ட்டில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னக்காக வேண்டி துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நல்ல வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர் கடன் பிரச்சனையை சொல்கிறாங்க. அந்த கடன் பிரச்சனை நீங்கணும், கடன் பிரச்சனையிலேருந்து எங்களை பாதுகாக்கணும் அல்லாஹ், நிறைய பெரிய கடன் பிரச்சனையில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து துவாக்களுக்கு வேண்டுறது வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கிடைக்கிற வருமானம் போதுமானதாக இல்லை, நல்ல வருமானம் சம்பாதிக்கணும் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பொருளாதார ரீதியாக பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களையும் நம்மள்கிட்ட சொல்கிறீங்க. அடுத்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் வந்து சொல்கிறீங்க. அப்போது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இதுக்கு காட்டி கொடுத்த ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் கமெண்ட்டில் வரக்கூடிய விஷயத்துக்கு நம்ம துவா பத்துடலாம். அதாவது நிறைய பேர் வந்து வருமானம் வந்து போதுமானதாக இல்லைன்றீங்க இல்லையா? அல்லாஹ் தஆலாவிடத்தில் இந்த ஒரு துவாவை நீங்கள் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். உங்களுடைய வருமானத்தை அல்லாஹ் தஆலா பெருக்குவான், ஹலாலான வருமானத்தை உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான், இன்னும் சொல்லப்போனால் போதும் என்ற மனத்தை கொடுப்பான், இன்னும் கடன் பிரச்சனையிலேருந்து உங்களை பாதுகாப்பான். எவ்வளவு பெரிய தொகை கடனாக இருந்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி தருவான். அந்த துவா தான் அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக்க அண்ட் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபலலிக்க அம்மன் சிவாக். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் இந்த ஃபஜருடைய நேரத்துலையும் அசருடைய நேரத்துலையும் அதனுடைய வக்து தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை குறைஞ்சபட்சம் 100 முறை ஓதி தினமும் அல்லாஹிடத்துல அதிகமாக நீங்கள் துவா செஞ்சுட்டே பாருங்கள். அல்லாஹத்தில் உங்களுடைய துவாக்களை கபூலாகி உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அதிகமான கவலைகள் இருக்குது, ரொம்ப சோதனையாக இருக்குது, நிம்மதியே இல்லை, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, கவலை, நோய், சிரமத்திலேருந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா வாழ்க்கையில். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் முடியாத கவலையில் துன்பத்தில் இருக்கிறவங்க நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுக்குள்ளே ஓதுன துவாவை ஓதுங்க. அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஓதி ஒரு அடியான் உதவி தேடும்போது அந்த துவாவை அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான், கொடுத்தே தீருவான் அப்படின்னு சொல்லி தஸ்பிகை யூனுஸ் ஓத சொல்கிறாங்க நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போது தாங்க முடியாத எவ்வளவு சோதனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நம்மள நிறைய பேர் சொல்லுவோம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையில் நான் இருக்கேன், வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா? அல்லாஹ் தஆலா அறியக்கூடியவனாக இருக்கிறான் இல்லையா? நம்மளுடைய கஷ்டம் எதுன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை குறைஞ்சபட்சம் 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தினமும் நீங்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சு பாருங்கள். அதிகம் கவலையில் இருக்கவங்க இன்ஷா அல்லாஹ் இதை அதிகமாக ஓதுங்க. அந்த துவா தான் ல இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற இன்ஷா அல்லாஹ் இந்த தஸ்பீகை யூனுஸை 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் தினமும் துவா செய்யுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ஒரு துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்காக அல்லாஹாலாவே திருக்குர்ஆனில் நமக்கு இறக்கி வச்சிருக்கான். அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப ரொம்ப அழகிய சின்ன துவா தான் குர்ஆன்லேயே இருக்குது. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். இதில் நமக்கு துவா கபூலாகக்கூடிய வார்த்தையான ரப்பி, என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை நமக்கு கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குது. அதனால குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், காத்துட்ருக்கோம் அப்படின்றவங்க இன்ஷால்லா இந்த ஒரு திக்ரை நீங்கள் அதிகமாக தினமும் அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி அடம்பிடிச்சு இன்ஷால்லா இந்த ஒரு துவாவை ஓதிக்கொண்டே வாங்க. அல்லாஹத்தாலா மிக வேகத்தில் நமக்கு சுவாலிஹான அவுலாது பாக்கியத்தை கொடுப்பான்ற நம்பிக்கையோட இன்ஷால்லா இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுங்க. நான்காவதாக உள்ள துவா, எல்லா தேவையும் எனக்கு இருக்குது, திருமணம் விஷயமா இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழிலாக இருக்கட்டும், அல்லது நிறைய விஷயங்கள் தேவைப்படுற விஷயங்கள் நிறைய இருக்குது, எனக்கு வெளியே சொல்ல முடியாத ஒரு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா தேவையும் இருக்கிறவங்க இன்ஷால்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன ஒரு சின்ன துவாவை இன்ஷால்லா ஓதுங்க. அந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அங்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அங்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதனுடைய பொருளை நீ கொடுக்கக்கூடிய நல்லதில் நான் வந்து தேவையுள்ளவனாக இருக்கிறேன் ரஹ்மானே அப்படின்னு சொல்லி பொருள் கொண்ட ஒரு சிறந்த துவா. இதை வந்து நம்ம நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுறப்ப, ஓதுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தொழிலும் இல்லை, மனைவியும் இல்லை, குடும்பமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அல்லாஹாலா இதை ஓதுனதுக்கப்புறம் அவங்களுக்கு மனைவியிலேருந்து குடும்பத்திலேருந்து தொழிலேருந்து எல்லாத்தையும் அல்லாஹாலா பரக்கத்தாக கொடுத்தா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. அதே போல் நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் அந்த தேவையை நீயத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் சஜ்தாவில் நீங்கள் துவா செய்யுங்க. இதை ஓதி ஓதி அல்லாஹ்விடத்தில் சஜ்தாவில் நீங்கள் துவா செய்யும்போது அல்லாஹாலா அந்த துவாவை கபூலாக்குறான். இன்றைக்கி நம்ம பார்த்த துவா 4 துவா. இந்த 4 துவாவில் நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு துவாவாவது நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு துவாவாக தான் இருக்கும். அதனால் எந்தெந்த துவா எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. நிச்சயம் உங்களுடைய தேவைக்கான துவாவை நீங்கள் உறுதியோடு இன்ஷால்லா அந்த துவாவை எடுத்து நீங்கள் இன்றிலிருந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஓதிட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வழியை பிறக்கச் செய்வான். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்கள் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா இதன் மூலம் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபர் வரைக்கும் வரும். அதனால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் நன்மையை நியத்து வச்சு.
இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் பலனடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.